வணக்கம். டயட் பற்றி தவறான தகவல்கள். உடல் பருமனை வெல்ல உதவும் ஆயுதம் டயட். ஆனால் டயட் குறித்து இருக்கும் மூட நம்பிக்கைகளுக்கு அளவே இல்லை. அவற்றில் சில: அரிசி, உருளைக்கிழங்கும் இரண்டும் உடல் பருமனை அதிகரிக்கும் என்று பலரும் நம்புகின்றனர். ஆனால் அரிசியில் உள்ள மீத்தேனியன் கல்லீரலில் இருந்து கொழுப்பினை குறைக்க உதவுகிறது. உருளைக்கிழங்கையும் உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. காய்கறிகள் மற்றும் சூப்பு வகைகள் மட்டுமே டயட்டுக்கு உகந்தவை என்பார்கள். ஆனால் இவற்றிலிருந்து மட்டும் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைப்பதில்லை. டயட்டில் பால் உணவுகள் உட்கொள்ளக்கூடாது என்பதும் தவறான கருத்து. கொழுப்பு நீக்கப்பட்ட பால் பொருட்களையும் கண்டிப்பாக சேர்த்து கொள்ள வேண்டும். எனவே மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்க.